Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் ஒரு ஃப்ரெண்ட் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டில் மிக்சி ஜார்லாம் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. அதுக்கான வீடியோ தான் இது. நான் எப்போதுமே மிக்சி ஜாரில் எது அரைச்சாலுமே அந்த மூடியை க்ளீன் பண்ணும்போது மட்டும் கையிலேருந்து தான் எடுத்து போடுவேன். அதுக்கு வந்து ஸ்பூன் இல்லைன்னா கரண்டி எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அது போடும்போது கண்டிப்பாக அதில் வந்து ஸ்க்ராச்சஸ் மாதிரி வந்துடும். இது போல் தண்ணியில் ஃபஸ்ட்டு கழுவிட்டு கண்டிப்பாக அந்த கேஸ்கெட் மாதிரி இருக்கிறத கலட்டிட்டு நம்ம கழுவணும். அதுவும் இந்த மிக்சியில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கும். அதனால அந்த இடத்துல நம்ம அரைக்கிறதுனுடைய ஆயில் இல்லைன்னா மசாலா கண்டிப்பாக தங்கி இருக்கும். அதனால அதை கலட்டிட்டு நம்ம கழுவிக்கணும். நான் வந்து இந்த மிக்சி ஜார் மட்டும் கிடையாது, குக்கர்லேயே ஆகட்டும் இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணுற லஞ்ச் பாக்ஸ்லேயுமே கூட வந்து லீக் ப்ரூஃப்காக இந்த மாதிரி ரப்பர் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு தடவை நம்ம வந்து பாத்திரம் தேய்க்கும் போதுமே வந்து அதை கலட்டிட்டு தான் நான் வந்து கழுவிடுவேன். இந்த மூடியிலையுமே கூட எந்த இடத்துல அந்த ரப்பர் போடுறோமோ அந்த இடத்துல நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம அழுத்தி தேய்ச்சிட்டு மற்ற இடமெல்லாம் சும்மா ரஃபாக கழுவணும்னாவே போதுமா இருக்கும். சப்போஸ் நான் மசாலா அரைக்கிறேன் இல்லை சட்னி எல்லாம் அரைக்கிறேன் அப்படின்னா அந்த டைம்ல வந்து மிக்சி ஜாரை க்ளீன் பண்ணும்போது ஃபைனலாக ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு பல்ஸ் மோடில் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுடுவேன். சப்போஸ் இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறேன் அப்படின்னா அந்த டைம்ல நார்மல் டேப் வாட்டர் ஊற்றிட்டே வந்து பல்ஸ் மோடில் வச்சு க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சுடுவேன். இந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து எதுவுமே செட்டில் ஆகாது. பிளேடுக்கு கீழேயே கூட வந்து நம்ம பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த மாதிரி இந்த ஸ்பாஞ்ச் வந்து கீழே போயிட்டு வர அளவுக்கு கேப் இருக்கும். நல்லாவே நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். அதே மாதிரி பிளேடு வந்து நம்ம கையில் வந்து பட்டுட்டு எந்த ஹர்ட்டும் ஆகாது. அதனால நம்மளால ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்க முடியும். ஜாரில் வந்து லீக்கேஜ் எதுவும் இல்லைங்கிறனால கீழே போர்ஷன் அப்படிதான் புதுசாகவே இருக்கும். நான் இது வரைக்கும் கீழே க்ளீன் பண்ணினதே இல்லை, ரொம்பவுமே சுத்தமாக இருக்கும். இப்போ நான் வந்து சட்னி அரைச்சேன் அப்படின்றனால ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு கேஸ்கெட்டும் போட்டுட்டு நான் பல்ஸ் மோட்ல வச்சுட்டு ஜஸ்ட் அப்படியே ஒரு ரெண்டு தடவை பல்ஸ் பண்ணிட்டு எடுத்துட்டேன் அப்படின்னா இன்கேஸ் கீழே எதனாவது இருந்தாலுமே கூட வந்துடும். நைன்டி பர்சன்ட் இந்த மிக்சி ஜாரில் வந்து கீழே எதுவுமே செட்டில் ஆகிறது இல்லை. இது போல எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா தனித்தனியா பிரிச்சு வச்சுட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமே நான் எடுத்து வச்சிடுவேன். இந்த மாதிரி ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு நம்ம கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அரைக்கிற மசாலானுடைய ஸ்மெல் வந்து நெக்ஸ்ட் டைம் அரைக்கும் போது கண்டிப்பாக வராது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மிக்சி ஜாரு. நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக வாங்குற பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தெரிஞ்சுதான் நம்ம அந்த பொருளே வாங்குவோம் இல்லைங்களா. ஸோ அது வாங்கினதுக்கு அப்புறமே அது உடஞ்சிருச்சுன்னா இல்லைன்னா அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு எங்கே கொடுக்கணும், எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறதை விட அந்த பொருளை எப்படி பத்திரமா பார்த்துக்கலாம், உடையாம பார்த்துக்கலாம் அப்படின்றதுல தான் நான் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். அதனாலேயே நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு தடவையும் நான் அரைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு அதை எப்படி மெயின்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்குவேன். மிக்சி ஜாரை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சோம்னாவே போதும். இது போல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமே ஜாரோடைய மூடியை டைட்டாக போட்டு க்ளோஸ் பண்ணாமல் உல்டாவாக நம்ம வந்து மூடியை வச்சிடணும். அந்த மாதிரி வச்சிட்டோம்னாவே போதும், மிக்சி ஜார் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Thank you.